அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எட்டாம் வகுப்பு அறிவியலில் அலகு இருபத்தி ரெண்டில் தாவரங்கள் மற்றும் விலங்குகளை பாதுகாத்தல் இந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், மதிப்பீடு பகுதியில் சரியான விடையை தேர்ந்தெடு. ஒரு குறிப்பிட்ட பகுதியில் காணப்படும் தாவரங்கள் டேஸ் என அழைக்கப்படுகின்றன. விடை தாவர இனங்கள். இரண்டு, காடு அழிப்பு என்பது காடுகளை அழித்தல். மூன்று பாருங்க, சிவப்பு தரவு புத்தகம் டேஸ் பற்றிய பட்டியலை வழங்குகிறது. விடை எவை எதுவும் இல்லை. உள்வாழிட பாதுகாப்பு என்பது உயிரினங்களை டேஸ். விடை வந்து ஓரிடத்திற்குள் பாதுகாத்தல். அடுத்து ஐந்து, வா வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் டேஸாம் ஆண்டு நடைமுறைப்படுத்தப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு. கோடிட்ட இடங்களை நிரப்புகளை. டபிள்யூ டபிள்யூ எஃப் என்பது உலக வனவிலங்கு நிதியை குறிக்கிறது. ஒரு குறிப்பிட்ட பகுதியில் காணப்படும் விலங்குகள் ஃபானா அல்லது விலங்கினங்கள் என அழைக்கப்படுகின்றன. சிவப்பு தரவு புத்தகம் இயற்கை பாதுகாப்பிற்கான சர்வதேச ஒன்றியம், அதாவது ஐயூசிஎன்னால் பராமரிக்கப்படுகிறது. முதுமலை வனவிலங்கு சரணாலயம் நீலகிரி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. மார்ச் மூன்றாம் நாள் உலக வனவிலங்கு தினமாக கொண்டாடப்படுகிறது. அடுத்து கிர் தேசிய பூங்கா, விடை வந்து குஜராத். சுந்தர்பன்ஸ் தேசிய பூங்கா மேற்கு வங்கம். இந்திரா காந்தி தேசிய பூங்கா தமிழ்நாடு. கார்பெட் தேசிய பூங்கா வந்து உத்தரகாண்ட். ஹன்கா தேசிய பூங்கா மத்திய பிரதேசி தான் பொறுத்ததுக்கான விடை. அடுத்து மிகச் சுருக்கமாக விடையை முதல் கேள்வி பாருங்க, புவி வெப்பமடைதல் என்றால் என்ன? இதற்கான விடை பக்க எண் இருநூற்றி எழுபத்தி நான்குல இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க, புவிப்பரப்பின் மீது விழும் சூரிய ஒளி வளிமண்டலத்திற்குள் பிரதிபலிக்கின்றது. அவ்வாறு பிரதிபலிக்கப்படும் ஒளியின் ஒரு பகுதி பசுமை இல்ல வாயுக்களால் மீண்டும் வளிமண்டலத்திற்குள் பிரதிபலிக்கப்படுகின்றன. மற்றொரு பகுதி விண்வெளிக்கு செல்கின்றன. ஆனால் வளிமண்டலத்தில் அதிகரித்து காணப்படும் மீத்தேன், கார்பன் டை ஆக்சைடு போன்ற வாயுக்கள் வெப்ப ஆற்றலை வளிமண்டலத்திற்குள்ளேயே தக்க வைத்து புவியின் வெப்பநிலையை மேலும் அதிகரிக்கின்றன. இதுவே புவி வெப்பமயமாதல் என அழைக்கப்படுகின்றன. இந்த மாதிரி எழுதிக்கலாம். இரண்டாவது கேள்வி, அழிந்து வரும் சிற்றினங்கள் என்றால் என்ன? இதற்கான விடை பக்க எண் இருநூற்றி எழுபத்தி ஆறில் இருக்கு, பார்க்கலாம். இங்கே பாருங்க, இரண்டாவது கேள்விக்கான விடை, பூமியின் மீதிருந்து முற்றிலுமாக மறைந்து போன உயிரினங்கள் அழிந்து போன உயிரினங்கள் எனப்படுகின்றன. இது இரண்டாவது கேள்விக்கான விடை. எடுத்துக்காட்டு எழுதுறனால எழுதிக்கலாம். டைனோசர், டுடோலாம் எடுத்துக்காட்டாக கூட நீங்கள் எழுதிக்கலாம். அடுத்து அழிந்து போன உயிரினங்களுக்கு சில எடுத்துக்காட்டுகள் தருக. இதற்கான விடை பக்க எண் இருநூற்றி எழுபத்தி ஆறில் இருக்குது, பார்க்கலாம். இங்கே இருக்குது பாருங்கள், இந்த இரண்டு அப்படி எழுதிக்கலாம். டைனோசர் மற்றும் டுடோ, இதுக்கு எடுத்துக்காட்டு மட்டும்தான் கேட்டிருக்காங்க. மூன்றாவது கேள்விக்கான விடையை இதை எழுதிக்கலாம். அடுத்து நான்கு பாருங்க, அழியும் தருவாயில் உள்ள இரண்டு விலங்குகளின் பெயர்களை எழுதுக, கூறுக. இதற்கான விடை பக்க எண் இருநூற்றி எழுபத்தி ஏழில் இருக்குது, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க, பனி சிறுத்தை, வங்கப்புலி, ஆசிய சிங்கம், ஊதா தவளை மற்றும் இந்திய ராஜதானில் ஆகியவை இந்தியாவில் அழியும் தருவாயில் உள்ள சில விலங்குகளாகும். இது நான்காவது கேள்விக்கான விடை. அடுத்து ஐயூசிஎன் என்றால் என்ன? இதற்கான விடை பக்க எண் இருநூற்றி எண்பதுல இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க, ஐயூசிஎன் என்பது இயற்கை பாதுகாப்பிற்கான சர்வதேச ஒன்றியம். இது ஐந்தாவது கேள்விக்கான விடை.
அடுத்து சுருக்கமாக விடையில உயிர்கோள காப்பகம் என்றால் என்ன? இதற்கான விடை பக்க எண் இருநூற்றி எண்பத்தி இரண்டுல இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க. உயிர்கோளம் என்பது ஒரு பாதுகாக்கப்பட்ட பகுதியாகும். மனிதர்களும் இந்த அமைப்பின் ஒரு பகுதியாளர்களாக உள்ளனர். இவை சுற்றுச்சூழல் அமைப்பு, சிற்றினங்கள் மற்றும் மரபணு வளங்களை பாதுகாக்கின்றன. இது முதல் கேள்விக்கான விடை. அடுத்து திசு வளர்ப்பு என்றால் என்ன? இதற்கான விடை பக்க எண் இருநூற்றி எண்பத்தி மூன்றுல இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க. தீங்குயிரிகள் அழிக்கப்பட்ட ஊட்டச்சத்து மிக்க ஊடகத்தில் தாவர செல்கள், திசுக்கள், உறுப்புகள், விதைகள் அல்லது பிற தாவர பாகங்களை வளர்க்கும் ஒரு நுட்பமே திசு வளர்ப்பு எனப்படும். இது இரண்டாவது கேள்விக்கான விடை. மூன்றாவது கேள்வி, அழியும் தருவாயில் உள்ள இனங்கள் என்றால் என இரண்டு எடுத்துக்காட்டுகள் தருக. இதற்கான விடை பக்க எண் இருநூற்றி எழுபத்தி ஏழுல இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க. மறைந்து போய்விடக்கூடிய அபாயத்தில் உள்ள தாவரங்கள் மற்றும் விலங்குகள் அழியும் தருவாயில் உள்ள உயிரினங்கள் எனப்படுகின்றன. எழுதிட்டு கீழே இதை அப்படியே எடுத்துக்காட்டு எழுதிக்கிங்க. பனிச்சிறுத்தை, வங்கப்புலி, ஆசிய சிங்கம், ஊதா தவளை மற்றும் இந்திய ராஜதானில் ஆகியவை இந்தியாவில் அழியும் தருவாயில் உள்ள சில விலங்குகளாகும். இது மூன்றாவது கேள்விக்கான விடை. அடுத்து நான்காவது, சிவப்பு தரவு புத்தகத்தின் நன்மைகளை எழுதுக. இதற்கான விடை பக்க எண் இருநூற்றி எண்பதுல இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க. சிவப்பு தரவு புத்தகத்தின் நன்மைகள் தலை போட்டு இங்கே இருக்க ஒவ்வொரு பாயிண்ட்ஸ் எழுதிக்கிங்க. ஓகேவா? எத்தனை பாயிண்ட்ஸ் இருக்குது? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு பாயிண்ட்ஸ் இருக்குது. இந்த நான்கு பாயிண்ட்ஸும் எழுதிக்கிங்க. நான்காவது கேள்விக்கான விடை. அடுத்து தமிழ்நாட்டில் உள்ள நான்கு வனவிலங்கு சரணாலயங்களை பற்றி எழுதுக. இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் இருநூற்றி எண்பத்தி இரண்டுல இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க. மேகமலை வனவிலங்கு சரணாலயம், வண்டலூர் வனவிலங்கு சரணாலயம், அடுத்து களக்காடு வனவிலங்கு சரணாலயம், சாம்பல் நிற அணில் வனவிலங்கு சரணாலயம். ஏதாவது நான்கு தான் கேட்டிருக்காங்க. கீழே வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் ஐந்து கொடுத்துருக்காங்க. இதில் ஏதாவது நான்கு எழுதிக்கிங்க. ஐந்தாவது கேள்விக்கான விடை. அடுத்து ஆறு, உயிர் வழி பெருக்கம் என்ற வார்த்தையால் நீங்கள் என்ன புரிந்து கொள்கிறீர்கள்? இதற்கான விடை வந்து பக்க எண் இருநூற்றி எண்பத்தி மூன்று, இருநூற்றி எண்பத்தி நான்குல இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க. சுற்றுச்சூழல் மாசுபாடு காரணமாக இதில் இருந்து ஆரம்பித்து அத்தகைய மாசுபடுத்திகள் ஆகும். இந்த ஏழு வரிகள் எழுதிட்டு இதோட தொடர்ச்சியாக என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்த பக்கத்தில் இருக்கக்கூடிய உயிரினங்கள் இதிலிருந்து ஆரம்பித்து பாதிக்கின்றன இந்த ஏழு வரிகளையும் சேர்த்து எழுதி, ஆறு வரிகள் ஏழு வரிகள் இருக்குது, இது வரல எழுதிக்கிங்க. இந்த ஆறாவது கேள்விக்கான விடை. ஓகே, அடுத்து ஏழாவது கேள்வி, பிபிஆர் என்றால் என்ன? இதற்கான விடை பக்க எண் இருநூற்றி எண்பத்தி மூன்றுல இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க. பிபிஆர் மக்களின் பல்லுயிர் பன்முகத்தன்மை பதிவேடு. இது கீழே இருக்கக்கூடிய இந்த பேராகிராஃப் ஃபுல்லாக எழுதிக்கலாம். மக்களின் பல்லுயிர் பன்முகத்தன்மை தன்மையிலிருந்து ஆவணமாகும் இது வரல எழுதிக்கிங்க. ஏழாவது கேள்விக்கான விடை. அடுத்து விரிவாக விடையில காடு அழிப்பு என்றால் என்ன? காடு அழிப்பிற்கான காரணங்கள் மற்றும் அவற்றின் விளைவுகளை விளக்குக. இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் இருநூற்றி எழுபத்தி ஒன்றுலேருந்து இருநூற்றி எழுபத்தி நான்கு வரல உள்ள நான்கு பக்கங்கள்லேயும் விடை இருக்குது, பார்க்கலாம்.
முதல்ல பக்க எண் இருநூற்றி எழுபத்தி ஒன்று எடுத்துக்கலாம். இருநூற்றி எழுபத்தி ஒன்றில் இங்கே இருக்க பாருங்கள், பல்வேறு தேவைகளுக்கு நிலப்பரப்பை பயன்படுத்துவதற்காக காடுகளை அழிப்பதை காடு அழிப்பு என்கிறோம். இதை எழுதிட்டு அடுத்து காடு அழிப்பிற்கான காரணங்கள் தலைப்பு போட்டுட்டு இந்த மூன்று வரிகள் எழுதிக்கிங்க. காடு அழிப்பு இயற்கையாகவோ இதிலிருந்து ஆரம்பித்து இந்த மூன்று வரிகள் எழுதிட்டு இதோட தொடர்ச்சியாக மனித செயல்பாடுகளாகும் இது வரல எழுதிக்கிங்க. சரியா? அடுத்து இதை எழுதி முடிச்சுட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்த பக்கத்தில், சரியா, அடுத்த பக்கத்தில் காடு அழிப்பின் விளைவுகள்னு தலைப்பு போட்டுட்டு அதுக்கு கீழே சிற்றினங்களின் அழிவுன்னு போட்டு இந்த மூன்று வரிகள் மட்டும் எழுதிக்கிங்க. சரியா? இதை எழுதிட்டு அடுத்து மண் அரிப்பு, மண் அரிப்புன்னு தலைப்பு போட்டு இங்கே ஒரு நான்கு வரிகள் மூன்று வரிகள் இருக்குது. மரங்கள் வெட்டப்படும் போதிலிருந்து அழிக்கப்படுகின்றன, இந்த மூன்று வரிகள் எழுதிக்கிங்க. அடுத்து நீர் சுழற்சின்னு போட்டு இங்கே மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள், இந்த மூன்று வரிகள் மரங்கள் வெட்டப்படும் போதிலிருந்து குறைகிறது வரல இந்த மூன்று வரிகள் எழுதிக்கிங்க. அடுத்து வெள்ளம், வெள்ளம் கீழே இந்த மூன்று வரிகள் மரங்கள் வெட்டப்படும் போதிலிருந்து வெள்ளம் ஏற்படுகிறது. ஒவ்வொன்றுக்கும் ஒரு த்ரீ பாயிண்ட்ஸ் மட்டும், த்ரீ லைன்ஸ் மட்டும் எழுதிக்கிங்க. ஓகேவா? புவி வெப்பமயமாதல் அப்படின்னு தலைப்பு போட்டுட்டு அடுத்த பக்கத்தில் காடு அழிப்பின் இதுல இருந்து இங்கே காரணமாகவே உள்ளன இது வரல இந்த இது எழுதிக்கலாம். ஓகேவா? அடுத்து அடுத்து வந்து வசிப்பிடங்கள் பாதிக்கப்படுதல்னு இருக்கும். இதை போட்டுட்டு இதை எழுதிட்டு இந்த இரண்டு வரிகள் எழுதிக்கிட்டு இங்கே இறுதியாக ஒரு காடுகள் அழிக்கப்படுவதால் அவர்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது இது வரல எழுதிக்கலாம். முதல் கேள்விக்கான விடை. அடுத்து பார்த்தோம்னா இரண்டாவது கேள்வி பாருங்க, உள்வாழிட பாதுகாப்பு மற்றும் வெளிவாழிட பாதுகாப்பின் நன்மைகளை விவாதிக்கவும் இருக்கு. இதற்கான விடை பக்க எண் இருநூற்றி எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணுல இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க, உள்வாழிட பாதுகாப்பின் நன்மைகள் தலைப்பு போட்டு அது கீழே இந்த பாயிண்ட்ஸ் ஃபுல்லாகவே எழுதிக்கலாம். அஞ்சு பாயிண்ட்ஸ் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க, இந்த அஞ்சு பாயிண்ட்ஸும் எழுதிக்கிங்க. சரியா? அடுத்து வெளிவாழிட பாதுகாப்பு இருக்குல்ல, அதோட நன்மைகள் இங்கே கொடுத்துருப்பாங்க. அடுத்து இங்கே இருக்கு பாருங்க, வெளி பா வாழிட பாதுகாப்பின் நன்மைகள் தலைப்பு போட்டிருக்குங்க. அடுத்து இங்கே ஒரு ரெண்டு பாயிண்ட்ஸ் இருக்குது, இதை எழுதிட்டு இதோட தொடர்ச்சியாக இங்கே ஒரு ரெண்டு பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, இதையும் சேர்த்து எழுதிக்கிங்க. இரண்டாவது கேள்விக்கான விடை. அடுத்து ப்ளூ கிராஸ் பற்றி சிறுகுறிப்பு வரைகின்றிருக்கு. இதற்கான விடை வந்து பக்க எண் இருநூற்றி எண்பத்தி நான்கு இருநூற்றி எண்பத்தி ஐந்தில் இருக்குது, பார்க்கலாம். இங்கே இருக்குது பாருங்கள், ப்ளூ கிராஸ் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்குங்க. இதுக்கு கீழே இந்த பேராகிராஃப் ஃபுல்லாக எழுதிக்கலாம். ப்ளூ கிராஸ் என்பது இதில் இருந்து ஆரம்பித்து அப்படியே ஒன் பை ஒன்னாக நோக்கமாகும். ஓகேவா? முதல்ல இந்த எட்டு ஒம்பது வரிகள் எழுதிட்டு அடுத்து அடுத்தது கால்நடைகளுக்கான இதில் இருந்து ஆரம்பித்து இந்த பேராகிராஃப் ஃபுல்லாகவே இது வரலாம் அப்படின்னா அப்படியே ஒன் பை ஒன்னாக இங்கே ஏற்படுத்துகின்றது இது வரலும் இங்கே ஒரு நான்கு வரிகளை சேர்த்து எழுதிக்கிங்க. அடுத்து கேப்டன் we சுந்தரம்லேருந்து நிறுவினார் வரணும். அடுத்து இந்திய ப்ளூ கிராஸ் அமைப்பு இருக்குல்ல, இதில் இருந்து ஆரம்பித்து பாயிண்ட் பாயிண்ட்ஸாக எழுதிக்கிங்க. தேசிய விருதுகளை பெற்றுள்ளது இது வரலும் இந்த இதில் இருந்து இது வரலும் அப்படியே ஒன் பை ஒன்னாக எழுதிக்கிங்க. அடுத்து இறுதியாக கடைசியில் ஒரு ஐந்து வரிகள் சேர்த்து எழுதிக்கிங்க. மூன்றாவது கேள்விக்கான விடை.
அடுத்து நான்காவது கேள்வி பார்த்தீங்கன்னா வன உயிரிகள் பாதுகாப்பின் வகைகளை விவரின்னு இருக்கு. இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்கம் எண் இருநூற்றி எண்பத்தி ஒன்று, இருநூற்றி எண்பத்தி ரெண்டு, இருநூற்றி எண்பத்தி மூன்றுல இருக்கு, பார்க்கலாம். இங்கே பாருங்க, பாதுகாத்தல் என்பது இரண்டு வகைப்படும்னு போட்டுக்கோங்க. அதில் வந்து உள்வாழிட பாதுகாப்பு, வெளிவாழிட பாதுகாப்புன்னு தலைப்பு போட்டுக்கோங்க. முதல்ல உள்வாழிட பாதுகாப்புன்னு போட்டு இந்த பேராகிராஃப் ஃபுல்லாகவே எழுதிக்கிங்க. அடுத்து அடுத்து பாருங்க, வெ உள்வாழிட பாதுகாப்பு இதை எழுதிட்டு அடுத்து வெளிவாழிட பாதுகாப்புன்னு தலைப்பு போட்டுக்கோங்க. வெளிவாழிட பாதுகாப்புன்னு தலைப்பு போட்டு இது உயிரினங்களை அவற்றின் இதில் இருந்து ஆரம்பித்து இங்கே மூன்று வரிகள் எழுதிட்டு இதோட தொடர்ச்சி அடுத்த பக்கத்தில் சில உத்திகளாகும் இது வரல எழுதிக்கலாம். நான்காவது கேள்விக்கான விடை. அடுத்து உயர் சிந்தனை வினாக்களில் மூன்று கேள்விகள் கேட்டிருக்காங்க. இதற்கான விடையை பார்க்கலாம். இங்கே பாருங்க, உயர் சிந்தனை வினாக்களில் முதல் கேள்வி பாருங்க, இன்று டைனோசர்களை காண முடியுமா, இல்லை எனில் அவை ஏன் காணப்படுவதில்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை இங்கே இருக்கு பாருங்க. இந்த நூற்றாண்டில் டைனோசர்களை நம்மால் காண முடியாது. ஆனால் தொல்லுயிரியல் ஆராய்ச்சியாளர்கள் அவற்றின் எச்சங்களை கண்டுபிடித்துள்ளனர். இது இன்னும் சில சிற்றினங்கள் உயிரோடு இருக்கிறது என்பதை உணர்த்துகிறது. இவற்றில் சில பறவை இனங்களாக கண்ண காணப்படுகின்றன. அடுத்து இரண்டாவது கேள்வி பாருங்க, காடுகள் அழிப்பால் விலங்குகள் பாதிக்கப்படுகின்றனவா எவ்வாறுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை ஆம், காடுகள் அழிப்பதனால் விலங்கினங்கள் வெகுவாக பாதிக்கப்படுகின்றன. விலங்கினங்கள் அவற்றின் வாழிடங்களை இழக்கின்றன. காடுகளை அழிப்பதால் விலங்குகளுக்கு உணவு கிடைப்பதில்லை கிடைப்பதில் பாதிப்பு ஏற்படுகிறது. காடுகளை அழிப்பதால் பருவகாலங்களில் மாற்றம் ஏற்படுவதனால் விலங்குகள் கிராமம் மற்றும் நகர்ப்புறங்களை நோக்கி இடம்பெயர ஆரம்பிக்கின்றன. அடுத்து புலி மற்றும் புல்வாய் மான்களின் எண்ணிக்கை ஏன் குறைகிறதுனா அதிக அளவு வேட்டையாடுதல், காடுகளை அழித்தல், மனிதர்களின் குறுக்கீடு, இயற்கை வாழிடங்கள் அழிக்கப்படுதல் போன்ற காரணங்களால் புலி மற்றும் கருப்பு பக் எண்ணிக்கை குறைகிறது. அதாவது புல்வாய் மான்கள். ஓகேவா? இந்த இடத்துல புல்வாய் மான்களின் எண்ணிக்கை குறைகிறது, புலி மற்றும் புல்வாய் மான்களின் எண்ணிக்கை குறைகிறதுன்னு எழுதிக்கிங்க. ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.